இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் உங்க புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்.
சனாஸ்ரீ மகளை நாங்கள் வாழ்த்துகிறோம். 8வது பிறந்த நாள் ஆகாரம் கொடுத்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும், கோடி கோடியாக ஆசீர்வதிக்கணும். அதிக ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கணும், போக்குலையும் வரத்துலையும் பாதுகாப்பு கொடுக்கணும், பிள்ளைக்கு நல்ல படிப்பு ஞானத்தை கொடுக்கணும். இயேசுநாத் நல்ல பிதா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், முட்டைக்கோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு வறுவல், மசால் வடை, பாயசம் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துபாயை சேர்ந்த ஆர் சனாஸ்டி. அவங்களுக்கு தான் வந்து 8வது பிறந்த நாள். சனாஸ்டிக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறவங்க அப்பா ராஜா, அம்மா சசிரேகா, அண்ணன் அனீஸ்ராஜ், தாத்தா பாட்டி, மாமா மாமி, பெரியப்பா பெரியம்மா மற்றும் உறவினர்களும் நண்பர்களும். இவங்கெல்லாம் வந்து சனஸ்டி அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோடு சேர்ந்து நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் சனஸ்டி அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற சனாஸ்டி மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுளை
எல்லாருமே
கடவுளை வேண்டிக்கிறோம்.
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 அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு 29ஆம் தேதி வியாழக்கிழமை துபாயில் பிறந்த நாள் கொண்டாடும் ஜனாஸ்தி அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
சனாஸ்டி பாப்பா பல பிறந்த நாள் கொண்டாடி மக்களுக்கு அன்னதானம் கொடுத்து அதுவும் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் மனசார வாழ்த்துக்கிறேன்.
சனாஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அந்த பாப்பாவுக்கு எந்த குறைகளும் இல்லாமல் அவங்க குடும்பம் எல்லாருமே பல வருஷம் நல்லா இருக்கணும்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க ஆரம்பிப்போம்.
எங்கண்ணா ரெண்டு செட்டாக காணோம்? அண்ணன் அண்ணியும் காணுமே.
அண்ணன் அண்ணி வெளியூர் போயிட்டாங்கப்பா.
ஆ ஆ.
அவங்களுக்கு விசேஷம், முக்கியமான விசேஷம்.
விருந்தா? ஆ ஆ.
அதனால வெளியூர் போயிருக்கிறாங்க.
விருந்து இருந்து திங்க போயிருக்காங்க.
சரி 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 சரி.
ஊருக்கு போனா போயிருக்கிறாங்க.
ஆமா ஆமா, இனிப்போட போயிருக்காங்க.
சாம்பாருக்கு காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
மசால் வடைக்கு கடலப்பருப்பு அரைச்சிக்கிட்டு வந்துடலாம்.
ஒரு வாரம் தொடர் மழை. இந்த மழையினால வரவெல்லாம் ஈரமாக இருக்கிறதுனால வீசி வீசி எரிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த அடுப்புல ஓலைக்கு தண்ணி போட்டிருக்கோம். இந்த அடுப்புல சாம்பாருக்கு வந்து தண்ணி போட்டிருக்கிறோம். அந்த அடுப்புல வந்து பால் கொதிச்சுக்கிட்டு இருக்கோம், பால் பாயசத்துக்கு.
அண்ணா என்னண்ணா இது விறகு சின்னதாக இருக்கு?
வரவுமே.
ஆ, திமிங்கலம் மாதிரி இருக்க.
பால் பாயசத்துக்கு வந்து பால் நல்லா கொதிச்சிருச்சு. அது கூட சேமியா சேர்த்துக்கலாம். இது கூட ஜீனி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. சின்ன வெங்காயம், பூண்டு, பருப்பு, தக்காளி எல்லாம் சேர்த்துக்கலாம்.
உலைக்கு தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே சாம்பாருக்கு தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அங்கே பால் பாயசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. நாங்கள் உலைக்கு சாப்பாட்டுக்கு அரிசி கழுவ போகிறோம். சாப்பாட்டுக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ அரிசி ஏற்றுக்கலாம். சாம்பாருக்கு பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் முக்கால் வெங்காயம் வந்துட்டு இப்போ அது கூட வெட்டி வச்ச காய்கறியை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து கலந்து விட்றலாம். மசால் வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. மாவு பெஞ்சிக்கிட்டு காமிக்கிறேன். சாம்பாருக்கு காய் அரை வேக்காடு வந்துட்டு மசாலா சேர்த்துக்கலாம். மல்லி, மிளகாய், சாம்பார் தூள் எல்லாம் இருக்குது, சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
சாப்பாடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வடித்து எடுத்துக்கலாம்.
காய் ஒரு முக்கால் காடு வந்துருச்சு. இது கூட புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்க, சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிட்டு.
இப்போ முட்டைக்கோசு கூட்டுக்கு முட்டைக்கோசை வேக வச்சிடலாம்.
ஒரு வடை போட்டு பார்த்தா சூப்பராக வந்துச்சு. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
போடுங்க போடுங்க, மழை வர மாதிரியா இருக்கு.
இந்தா போடுறோம்.
சாம்பாருக்கும் முட்டைகோசுக்கும் தேங்காய், சோம்பு, சீரகம் அரைச்சிட்டு வந்துடலாம்.
சாம்பாருக்கு தாளிப்பு ரெடியாக இருக்குது. முட்டைக்கோசு கூட்டுக்கு தாளிப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு.
பாருங்கள், மசால் வடை பாருங்கள், சூப்பராக சவந்துருச்சு. இப்போ நல்லா எடுத்துடலாம். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லா வடையும் எடுத்துக்கலாம்.
முட்டைக்கோசு கூட்டுக்கு வந்து முட்டைக்கோசு அரை வேக்காடு வந்துட்டு இப்போ அதோட பாசி பருப்பும் கடல பருப்பும் சேர்த்துக்கலாம். இறக்கி வச்சா தாளிப்பை சேர்த்துக்கலாம். அது கூட உருளைக்கிழங்கு வறுவலுக்கு உருளைக்கிழங்கு தாளிச்சாச்சு. இப்போ வேகட்டு மூடி வச்சிடலாம்.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு உருளைக்கிழங்கு ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
சூடான வெள்ளை சாப்பாடு ரெடியாக இருக்குது.
அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சூப்பரான சாம்பாரும் ரெடியாக இருக்குது. பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது பாருங்கள்.
சத்து மிக்க முட்டைக்கோசு கூட்டு ரெடியாக இருக்குது.
அது கூட காரம் சாரமான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடியாக இருக்குது.
பார்த்தாலே சாப்பிட தோணும். பால் பாயாசம் ரெடியாக இருக்குது.
சூப்பரான கடலப்பருப்பு வடை ரெடியாக இருக்குது. தட்டும் பாயசம் கப்பும் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
கொண்டு போய் கொடுத்துட்டு
எல்லாம் வண்டியில ஏற்றி கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா துபாயை சேர்ந்த சனாஸ்ரீ அவங்களுக்கு தான் வந்து 8வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்றாங்க. எல்லாருமே வந்து சனாஸ்ரீ அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் உங்க புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும். ஆண்டாண்டு காலமா நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்தவங்க கடைசி வரைக்கும் எங்களுக்கு இதே நன்றி செஞ்சால் ரொம்ப நன்றி.
சனாஸ்ரீ பிறந்த வாழ்த்து.
இந்த சாப்பாடு கொடுக்குற குடும்பம், அன்னதானம் வழங்குற குடும்பம் நல்லா இருக்கணும். இன்னும் செல்வமாக நல்லா இருக்கணும்.
சனாஸ்ரீக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சனாஸ்ரீ குடும்பம் வாழ்த்து.
சனாஸ்ரீ பாப்பா நல்லா இருக்கணும், அவங்க புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும். வருஷத்துக்கு வருஷம் இதே மாதிரி அன்னதானம் வழங்கணும், நல்லா இருக்கணும்.
சனாஸ்ரீ பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சனாஸ்ரீ பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து. சாப்பாடு போடுறீங்க நல்லா இருக்கும்.
சனாஸ்ரீ பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து நல்லா இருக்கும்.
சனாஸ்ரீ பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து.
இந்த பாப்பா கொஞ்சம் கொடுத்து விடுங்க. ஜோ பாப்பா கீழே வந்துடும் பார்த்துங்க.
சனாஸ்ரீ பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாங்க, நல்லா இருக்குங்க.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி நன்றி.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
சரி, ஒருத்தர் நிற்க வச்சுன்னா யாராச்சும் வாங்கி கொடுக்கலாம் சொன்னாலும் யாராச்சும் ஒரு யாரும் வரமாட்டாங்களா? ஒருத்தர் வாங்கி கொடுக்குறது ஈஸியாக இருக்கும்ல வண்டியில் வாங்கி கொடுக்குறதுக்கு. இல்லை இல்லை, இவங்க சாம்பார் இருக்கிறதுக்குள்ளே வாங்கி கொடுத்து கொடுக்கலாம்ல. அதுக்கு
சனாஸ்ரீ பாப்பாவுக்கு விருந்திய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்.
சனாஸ்ரீ பாப்பாவுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
சனாஸ்ரீ பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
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 சனாஸ்ரீ பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து. சனாஸ்ரீ பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து.
சனாஸ்ரீ பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சனாஸ்ரீ மகளை நாங்கள் வாழ்த்துகிறோம். 8வது பிறந்த நாள். ஆகாரம் கொடுத்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும், கோடி கோடியாக ஆசீர்வதிக்கணும். அதிக ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கணும். போக்குலையும் வரத்துலையும் பாதுகாப்பு கொடுக்கணும். பிள்ளைக்கு நல்ல படிப்பு ஞானத்தை கொடுக்கணும். ஏசுநாத் நல்ல பிதா.
சனாஸ்ரீ பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சனாஸ்ரீ பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சனாஸ்ரீ பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த சாப்பாடு வணங்குறவங்களுக்கு நன்றி, வணக்கம்.
ஒரு 100 120 பேருக்கு பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டா மீதி உள்ள சாப்பாட்டை அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் கொடுத்துட்டு ஒன்று ஒன்றா வாங்கி தரேன். தட்டு தான் தெரிய மாட்டேங்குதுல, யாரு தட்டணும்? இந்தா தட்டு இல்லை.
கொடுங்க கொடுங்க, தட்டை கொடுங்க.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 120 130 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துபாயை சேர்ந்த ஆர் சனாஸ்ரீ அவங்களுக்கு தான் வந்து 8வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து சனாஸ்ரீ அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
சனாஸ்ரீ பாப்பாவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
சனாஸ்ரீ மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுளை
எல்லாரும் கடவுளை
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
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 அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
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 இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.